ஹாய், amma samayalarai. இன்றைக்கி amma samayalaraiyil என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம் வாங்க. பாறை மீன் குழம்பு அரைச்சி ஊற்றாமல் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்: சின்ன வெங்காயம், வரமிளகா ஒரு நாலு, வெள்ளைப்பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு, தக்காளி பழம் ரெண்டு, கருவேப்பிலை தழை, தேங்காய் பொடி பொடியாக அறுத்து வச்சுருக்கிறேன், அதை அரைக்கணும். புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்கிறேன். ஒரு மண் பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் நிறைய ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதையும் கடுகு, கடுகு வெடிச்சதையும் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் செவந்து வந்ததையும் சின்ன வெங்காயம் ஒரு நாற்பது ஐம்பது சின்ன வெங்காயம் மொட்டு மொட்டாக ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நாலு வரமிளகா, கருவேப்பிலை தழை, ஒரு பத்து பதினஞ்சு வெள்ளைப்பூண்டு போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக செவந்து வரட்டும். நல்லா எண்ணெயில் வணக்கி எடுத்துக்கலாம் நல்லா. அது கூடவே ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வணங்குற அளவுக்கு உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு இப்போவே போட்டேன். நல்லா தக்காளி எண்ணெயில் நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். இது கூட குழம்பு மிளகாய்த்தூள், ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அது கூட ஜேபி மீன் குழம்பு மசாலா அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம். நல்லா அந்த மசாலா பொடி எண்ணெயில் கொஞ்சம் வணங்கணும். இது கூட அந்த புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். புளிக்கரைசல் தண்ணியை ஊற்றிக்கிட்டு இந்த புளி கூடையே மறுபடியும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா புளி மறுபடியும் ஒருக்கா கரைச்சி அந்த தண்ணியும் ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி. நம்ம ஏற்கனவே தக்காளி வேகும்போது உப்பு போட்டிருக்கிறோம். நல்லா கலக்கி விட்டு உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு மூடி வச்சு கொதிக்க வைக்கலாம். அந்த புளி தண்ணி பச்சை வாசம் போகணும். இப்போது பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ குழம்பு ஓரளவுக்கு கெட்டி கெட்டியாயிருச்சு. புளி பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிக்கலாம். அது கூட அப்படியே மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா மூடி வச்சு நல்லா அந்த தேங்காயோட பச்சை வாசம் போகணும். குழம்பு கொஞ்சம் கெட்டி பதம் வந்ததுக்கப்புறம் மல்லித்தழை தூவிக்கலாம். இப்போ மீன் போட்டுக்கலாம். மீனில் பாறை மீனில் தலைப்பகுதியும் வால் பகுதி மட்டும்தான் நான் போடுறேன். மீன் வந்து ஒரே ஆவியில் வெந்துடும். மண் சட்டியில் செய்கிறதுனால நம்ம அப் ஒரே ஆவியில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த மண் சட்டி சூட்லேயே மீன் நல்லா வெந்துடும். குழம்பு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும். நல்லா மீன் வெந்துருச்சு, எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. எல்லா வகை மீன்களுக்கும் இந்த மாதிரி குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். மீன் எடுத்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.